ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சேனலில் நிறைய செடிகளை கட்டிங்ஸ் மூலமாக ரொம்ப சுலபமாக எப்படி நிறைய செடிகளை உருவாக்குறதுன்னு வீடியோ பார்த்துருக்கோம். ரோஸு, அப்புறம் சாமந்தி, இட்லி பூ இல்லை விரிச்சி பூன்னு சொல்லுவாங்க அந்த பூச்செடி, இது மாதிரி நிறைய செடிகளை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு செடியில நான் பதிய வச்சிருந்தேன். அது எந்த அளவுக்கு வேர் வளர்ந்துருக்குன்னா இன்னைக்கு வீடியோவில் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். இது வந்து கிரேப்ஸ் செடி, பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம், அந்த திராட்சையோட செடி தான் இது. நான் இதை வச்சு ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட ஆகுது. நான் இந்த செடியை சரியாக பராமரிக்காததால சின்னதாகவே இருக்கு. இதில் வந்து நான் நிலத்துல நடவு பண்ணலான்னு ஒரு செடி வேணுங்கிறதுக்காக நான் இதில் வந்து பதியம் வச்சுருந்தேன். இப்போ வந்து அந்த பதியத்தை நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இதை வச்சு ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எப்போவோ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நான் இப்போ தான் எடுக்க போகிறேன். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்கே ஒரு குட்டி தொட்டியில் வச்சு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த கிளை வந்து இங்கே வருது பாருங்க. இந்த கிளை இந்த இடத்துல வந்து இப்படி வளைச்சி இந்த இந்த தொட்டிக்குள்ளே வச்சு மண்ணை வச்சு வச்சுருந்தேன். இப்போ நான் அதை உங்களுக்கு எடுத்துட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வந்து கட் பண்ணிக்குவோம். இங்கிருந்து தான் வருது, இது அடிப்பகுதி. இந்த இடத்துல கட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு சுத்தமான டூலை வச்சு கட் பண்ணணும். இந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தொட்டியை எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அடியில வரைக்கும் வேர் போகிருக்கு. மெதுவா எடுக்கணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தொட்டியே எடுக்க முடியல, அந்த அளவுக்கு வேர் உள்ள போயிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க வேர் எவ்வளவு அழகா வளர்ந்துருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ இதை கஷ்டப்பட்டு பிடுங்கி எடுத்தேன்னு பார்த்துருப்பீங்க. நான் வந்து பிளான் பண்ணதே வேற. இந்த பாருங்க, இந்த சின்ன தொட்டியில வைக்கலாம் நான் பிளான் பண்ணா வேர் இவ்வளோ பெருசா இருக்கு. அதனால இதை நான் டைரக்டா நிலத்துல நடவு பண்ண போறேன். இப்போ இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க பதிய வைக்கும் போது எவ்வளோ சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க. நான் வாங்கி வைக்கும் போது இந்த செடியில கூட இவ்வளோ பெரிய வேர் வளரல, இதுல அவ்வளோ சூப்பரா வளர்ந்துருக்கு. இப்போ இந்த தொட்டியை நான் கட் பண்ணி தான் எடுக்கணும். பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஹோலோட அப்படியே அளவுல ஃபிட் ஆகி வளர்ந்துருக்கு. இந்த வேரை இழுத்தா மொத்தமும் வேஸ்ட் ஆயிடும். அதனால நான் அப்படியே தொட்டியை கட் பண்ணி தான் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி செடிகளை வளர்த்து பாருங்க. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.